வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். அரசியலிலே புதிய திருப்பமா? பாமக நிறுவனர் ராமதாஸை சந்திக்கும் விஜயின் திட்டமா? வாங்க வீடியோவை முழுமாக்கின்றார். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தில் ஒற்றிதான் அனைத்து கட்சிகளுமே அதற்கான வேலைகளை மும்பாரமாக செய்து கொண்டிருக்கிறதா. அந்த வகையில் தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்திலானது விஜயின் புதிதாக ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றிக் கழகம் நாளுக்கு நாள் அரசியலிலே புதிய மாற்றத்தை எல்லாம் கொண்டு வரப்பட்டதா. அந்த நிலையில் பார்த்தால் அதாவது விஜய் அவர்கள் பாமக நிறுவனர் ராமதாஸை சந்திக்க திட்டமிட்டுவாகம் அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறது. இந்த நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகம் குறித்த எதிர்பார்ப்பெல்லாம் தமிழகத்திலே அதிகரித்த நிலையில்தான் எதிர்வரும் தேர்தல் என்பது அந்த கட்சியில் கண்டிப்பாக எந்த கட்சி கூட்டணி அமைக்கும் என்ற கேள்வியெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் எழுந்துள்ளது. அதாவது நாளுக்கு நாள் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் என்பது தமிழகத்திலே அதாவது நடுநிலை வாக்காளர் மற்றும் இளைஞர்களின் வாக்காளர் என்பது விஜய்க்கு ஒரு முக்கிய ஆதரவாக பார்க்கப்பட்டு வருகிறதாம். இந்த நிலையில்தான் விஜய் தலைமையில் ஒரு மெகா கூட்டணியே தமிழகத்தில் கண்டிப்பாக உருவாகும் என்று அரசியல் ஆர்வலர்களெல்லாம் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அதாவது அதிமுக பாஜகவுடான கூட்டணி என்பது உறுதி செய்துள்ளது. இந்த வகையில்தான் பாஜகவுடன் கடந்த தேர்தலில் கூட்டணி அமைத்திருக்கும் பாமகவோ அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருந்ததே தேமுதிக ஆகிய கட்சிகளெல்லாம் மீண்டும் கூட்டணியில் இணைந்தால் கண்டிப்பாக வலுவான கூட்டணியாக அமைக்கும் முயற்சியில் பாஜக தலைமை அதற்கான வேலைகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் அதாவது பாமகவின் கட்சி தந்தை மகன் உட்கட்சி விவகாரம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா. இந்த வகையில்தான் முதல் முறையாக தேர்தல் களத்தை சந்திக்கும் விஜய் முன்பு அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பார் என பேசப்பட்டதா. இந்த நிலையில்தான் விஜயின் பொதுக்குழு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானம் என்னவென்றால் தமிழக வெற்றிக் கழகத்தில் முதல்வர் வேட்பாளர் எப்பொழுதுமே விஜய்தான் என்று அக்குழு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டதா. இந்த நிலையில்தான் கண்டிப்பாக விஜய் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வாய்ப்பே இல்லை என்றுதான் பேசப்படுகிறது. ஆனால் அக்கட்சி தற்போது பாஜகவுடன் இணைந்த நிலையில்தான் புதிய கூட்டணியை விஜய் அமைப்பாரா என்ற கேள்வியெல்லாம் எழுந்துள்ளதா. அதாவது விஜய் தனித்து கூட்டணி அமைத்தால் அந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேமுதிக ஆகிய இரு கட்சிகளுமே இணைக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறதா. அது மட்டுமின்றி வேறு சில கட்சிகள் எல்லாம் இணைய வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறதா. இதற்கிடையில் தான் பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது இரண்டு பிரிவுகளாக செயல்பட்டு வருகிறதா. ஒன்று அன்புமணி, மற்றொன்று ராமதாஸ். அதாவது அன்புமணி அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைக்க ஆர்வம் காட்டி வருகிறாராம். ராமதாஸ் அவர்கள் அதாவது திமுகவுடன் கூட்டணி வைக்க ஆதரவு தெரிவித்து வருவதாகவும் கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமியை கண்டிப்பாக தோற்கடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் தவெகவில் இணைந்த செங்கோட்டையன் கூட பாமகவின் ஒரு அணியாவது கண்டிப்பாக தவெகவில் சேர்த்தால் மட்டுமே இபிஎஸ்ஐ தோற்கடிக்க முடியும் என்று விஜய்க்கு ஆலோசனை எல்லாம் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதாவது இதன் விளைவாகத்தான் தற்பொழுது அதிமுக பக்கம் இருக்கும் அன்புமணியை தவெகவில் கண்டிப்பாக சேர்ப்பதற்கான முயற்சிகள் எல்லாம் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளதாம். அதாவது ஆரம்பத்திலிருந்தே விஜய்க்கு அன்புமணிக்கும் ஆதரவு தெரிவித்து வருவதால் அவர் கண்டிப்பாக சுலபமாக தவெகவில் சேர்ந்து விடுவார் என்று விஜய் அதற்கான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். இதையடுத்துதான் கட்டமாக தவெகவின் அரசியல் எதிரியான திமுகவுடன் ராமதாஸ் இணைந்ததை தடுக்கவோ அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் தவெக அடுத்த கட்ட நடவடிக்கையாக திட்டமிட்டு வருவதாகவும் அரசியல் வட்டாரங்கள் பேசப்படுகிறதா. இதனைத் தொடர்ந்துதான் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பாமக கட்சியை தங்களுடன் கூட்டணி சேர்க்க அதற்கான வேலைகள் எல்லாம் செங்கோட்டையன் செய்து கொண்டிருப்பதாக அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.